ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி ஏற்படுத்தின அந்த ரெண்டு பேரும் பார்த்தோம்னா நகையெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி கோயிலுக்கு வரவும் அப்போ வந்து பூசாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை நாளைக்கு பிரதோஷம், அதனால இந்த பூ வந்து நான் நைட்டு தானே வந்து அது பூக்கும், அது பறிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், அப்படியே அம்மா நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நானே பறிச்சிருப்பேனே, இப்போ நான் வந்து கோயில் நடையை அடைக்க போகிறேன் அப்படிங்கும்போது, இல்லை சாவியை நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, நானே அடைச்சிக்கிடுது அப்படிங்கவும், அப்போ பூசாரி வந்து ஜானகியை பார்த்துட்டே போகிறாங்க. என்னது இந்த அம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கிறாங்க, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையானு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகத்தோடய அங்கே போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஜானகி வந்து அவங்க நின்றுட்டு இருக்கவும் அப்போ அங்கே வந்து ரகுராமும் அவங்க மணியும் வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்ததை பார்த்துட்டு ஜானகி உடனே ஐயோ இவங்க எதுக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்குள்ளே போயிடவும் அவங்க பார்த்தோம்னா அவங்க யாரையோ வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த வேலையை முடிச்சதுமே அவங்க அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. ஜானகி அவங்க நின்றுட்டு ஏதோ பீரோ திறக்கிற சவுண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வராங்க. வரும்போது பார்த்தோம்னா ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயா போகிறாங்க. அப்போ ஒரு ரூமுக்குள்ளே போனதுமே இந்த ரெண்டு பேரும் வந்து அவங்க கதவை லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. உடனே ஜானகி வந்து கத்திட்டே இருக்கிறாங்க, யார் என்னை உள்ளே வச்சு லாக் பண்ணாங்க, கதவை திறங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கவும் அப்போ ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, சரி நகையெல்லாம் எடுத்துட்டேலாம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜானகி இருக்கிற ரூமை வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. உடனே ஜானகி வெளியே வந்து நீ யாருடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடனே அவங்க பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ தானே எங்கிட்ட இருந்து பணத்தை ப பறிச்சுட்டு போனவன் நீ தானே, ஆமாம் நீ தானே எனக்கு வர சொன்ன, இப்போ பணம் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவர் சொல்றாரு, இல்லை மேடம் நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் பணத்தை இப்போ கொண்டுட்டு வரல அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, பணத்தை கொண்டுட்டு வரலையா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் வந்து எந்த கடையில் நகையை அடவு வச்சிங்களோ அவங்க கிட்டே நான் பணத்தை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்காக அவங்க கிட்ட போய் பணத்தை கொடுத்த, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நான் வந்து உங்ககிட்ட பணத்தை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சுது, அதனால தான் நான் திருந்திட்டேன், நான் செஞ்ச பாவத்துக்கு தான் எனக்கு இந்த தண்டனை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மனசு திருந்தி நீங்கள் வந்து அதாவது உங்ககிட்ட இருந்து நான் பணத்தை எடுத்தோம்னா அந்த பணத்துக்குள்ளே வந்து பில் இருந்தது, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் வந்து அங்கே நகையெல்லாம் அடை வச்சு தான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்கன்னு. அதனால அந்த சேட்டுக்காரட்டே நான் அந்த பணத்தை கொண்டு கொடுத்துட்டேன். ஏன்னா பணத்தை வந்து எடுத்துக்கொண்டு உங்ககிட்ட கொடுக்கறதுக்காக வரும்போது போலீஸ்காரங்க வந்துட்டாங்க, அதனால பயந்து போய் நான் அவர்கிட்டயே பணத்தை கொடுத்துட்டேன், வேணும்னா நான் ஃபோன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களும் பார்த்தோம்னா, ஆமாம் மேடம் அவங்க வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து காலையில் வந்து நகையை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கவும் உடனே ஜானகி அது எல்லாத்தையுமே வந்து உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிடுறாங்க. இது எல்லாமே புவனேஸ்வரி போட்ட திட்டமாக தான் இருக்குது. அடுத்த நாள் ஆனதுமே மாயா கிட்ட ஜானகி இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ மாயாவும் சரி பெரியமா வாங்க, நம்மளுக்கு எப்படியோ பணம் கிடைச்சிருச்சுல அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது அந்த பணமும் கிடைச்சிருச்சு, அதே மாதிரிக்கு நகையும் கிடைச்சிருச்சு, வாங்க அப்படின்னு நம்ம போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகி அங்கே சேட்டுக்காரர்கிட்ட போகிறாங்க. அவத்தம்னா ரெண்டு மூணு பில்லில் வந்து கையெழுத்து வாங்கிட்டு அந்த நகையை கொடுக்கவும் உடனே ஜானகி எப்படியோ நம்மளுக்கு நகை கிடைச்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கிட்டு வரவும் அப்போ இங்கே பார்க்கும்போது ரகுராம் வந்து பிள்ளையார் வந்து வாங்கிட்டு வராங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு அவங்க பிள்ளையார் வாங்கிட்டு வரவும் அடுத்ததான் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி ரகுராம் கேட்குறாங்க. அப்போ வந்து கையில் ப அவங்க நகை வச்சிருக்கிறாங்க.
அந்த நகை இருந்த பையன் அப்படியே ஜானகி வந்து மறைச்சு வச்சிருந்தாங்க. உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, ஒன்னும் இல்லை பெரியப்பா, நீங்க விநாயகரை வாங்குறதுக்காக போனீங்களா, அதனால தான் நாங்கள் புல்லை பறிக்கிறதுக்காக நாங்கள் போனோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவரும் அப்படியான்னு சொல்லியிருந்தாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகவும் பத்மாவுக்கும் பார்வதிக்கு தெரிஞ்சிருது, இவங்க ரெண்டு பேரும் இப்போ வந்து விநாயகருக்கு நகை போடணும்ல, அதனால தான் கவரிங் நகை வாங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு தாங்க. அடுத்தா பார்த்தோம்னா ரகுராம் வந்து அவங்க ஜானகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு நீ அலங்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜானகி நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு விநாயகருக்கு அலங்காரம் பண்றதுக்காக போகும்போது உடனே பத்மா வந்து தடுக்கிறாங்க, அந்த நகையை போடாதீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து எல்லாரும் பாக்குறாங்க, என்னாச்சு பத்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்கும்போது அந்த நகை வந்து பாக்குறதுக்கு உண்மையான நகை மாதிரிக்கு தெரியல, டூப்ளிகேட் நகை மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே வந்து பத்மாவை சொன்னதை பார்த்துட்டு மாயாவும் அவங்க ஜானகியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து ரகுராம் அதுக்கப்புறமா அவங்க அம்மாலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி உனக்கு பைத்தியம் முடிச்சு போச்சா என்ன, அது எல்லாம் நம்ம பரம்பரை நகை, அதை போய் நீ கவரிங்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லம்மா அதை பார்க்கும்போது கவரிங் மாதிரிக்கு இருக்குது, அதனாலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரி ஜானகி போய் நீ சந்தேகப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப சிவாவும் மணியும் அவங்களும் திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்க்கா உனக்கு வந்து பெசாமே இருக்க முடியாதா, ஏதாவது ஒரு பிரச்சனையை நீ ஏற்படுத்திட்டே இருப்பியா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் சொல்றாங்க, எங்களுக்கு சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சுல்ல, அப்புறமா என்ன அது தங்க நகையா போலி நகையான்னு எங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு அண்ணியை போய் நீ சந்தேகப்பட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்வதியை போட்டு அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அண்ணி இவங்க இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க, நீங்க நகையை போடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்ததை பார்த்தோம்னா போலீஸ்காரங்க வராங்க. வரும்போது அந்த சேட்டுவையும் கூட்டிட்டு வரவும் உடனே வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த சேட்டுக்காரர் வந்து சொல்றாங்க, இந்த அம்மா வந்து நேத்திக்கு ராத்திரி வந்து கோயில் நகை திருடு போச்சுல, அந்த நகையை வந்து இவங்க என்கிட்ட கொடுத்து அதாவது அடகு வச்சு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி அவங்க மாயாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னது இவர் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது, என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் எதுக்காக சாமி நகை எடுக்கணும் அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, இல்ல நேத்துக்கு ராத்திரி வந்து கோயில் நகை வந்து காணாம போயிடுச்சுது, இவங்க நேற்றுக்கு பார்த்தோம்னா கோயிலில் தான் இருந்திருக்கிறாங்க, அதுக்கு சாட்சியாக அந்த பூசாரியும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவும் அப்போ பூசாரியை வர சொல்றாங்க. அவரும் வராரு. ஆமாங்க இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நேற்றுக்கு ஜானகி அம்மா நைட்டு போல வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்காத ரகுராம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஜானகி நேற்றுக்கு நீ கோயிலுக்கு போன இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அவங்க ஜானகி சொல்றாங்க, ஆமாங்க நேற்றுக்கு நான் கோயிலுக்கு போனது உண்மைதான், நான் அந்த மாதிரிக்கு பூவை பறிக்க தான் நான் போனேனே தவிர மற்றபடி இந்த நகையெல்லாம் இப்போ காணாம போனதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும், ஏன்னா சிவாவும் வந்து அவங்க ஜானகி கோயிலுக்கு போறதை அவங்க பார்த்தாங்க. அப்ப சிவாவும் வந்து நினைக்கிறாங்க, ஆனா கண்டிப்பா அண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனா ராத்திரி போல அவங்க கோயிலுக்கு போனது எதுக்காகன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சந்தேகப்படவும் உடனே வந்து அவங்க வந்து சொல்றாங்க, நாங்க அதனால இவங்களை வந்து அரெஸ்ட் பண்றோம், அது மட்டும் இல்லாம கோயில் நகையை இவங்க அடவு வச்சிருக்கிறாங்க, அந்த பில்லை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே சேட்டுக்காரர் அந்த பில்லை காட்டவும் இதெல்லாம் பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து ஜானகி வந்து சொல்றாங்க, ஐயோ அந்த நகையை நான் எடுக்கல, எனக்கு அந்த நகைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கவும், நேற்றுக்கு ராத்திரி நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் பூசாரி கிட்ட நானே வந்து கோயிலை பூட்டிக்கிட்டு சாவியை எடுத்து காலையில் தரேன்னு சொல்லியிருக்கிறீங்க, இதெல்லாம் நடந்தது உண்மையா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஜானகி அது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிறாங்க. ஆனால் நகையை நான் எடுக்கல அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க, சரி நீ அப்படி சொல்லுதேன்னா அப்புறமா எப்படி இந்த பில்லில் வந்து உன் கையெழுத்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி கேட்டதுமே ஜானகியால் பதில் பேச முடியாமல் இருக்கிறாங்க. அப்போ பத்மா பார்வதி சொல்கிறாங்க, நல்லா அண்ணி மாட்டிக்கிட்டாங்க, நம்ம எதிர்பார்த்ததோட இவங்க பெரிய லெவலில் பண்ணியிருக்கிறாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் தேவை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட அதை சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. இங்கே பாரு ஜானகி, நீ போகாமல் இந்த பில்லில் எப்படி உன்னுடைய கையெழுத்து வந்திருக்கும், அப்போ நகையை கொண்டு நீ அடவு வச்சிருக்கல அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ டைம் இல்லை, இவங்களை நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ மாயா வந்து ஐயோ எங்கள் பெரியம்மா அந்த மாதிரி தப்பு பண்ணலை, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க ஜானகியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அதாவது சீனோட கடையில் வந்து நெருப்பு வச்சாங்களா, அப்படி நெருப்பு வைக்கும்போது அவங்க வந்து சீனு ஓடி வந்துருந்தாங்க. ஓடி வந்துரும்போது மகாலிங்கம் வந்து மாஸ்க் போட்டுட்டு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாரையும் வந்து பிடிச்சு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கும்போது உடனே வந்து அங்கே மாயா வந்துருந்தாங்க. மாயாவும் சீனும் சேர்ந்து இந்த மாஸ்க் போட்டவன் யாருன்னு சொல்லிட்டு அவங்க அடையாளம் பார்க்கறதுக்காக அதை கழட்டுறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனால் கழட்ட முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு கம்பில் வந்து பார்க்குறாங்க, அதில் வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. உடனே அதை வந்து அந்த கம்பை வச்சு அவங்க பார்த்தோம்னா அவங்க மகாலிங்கத்துக்கு சூடு வச்சு விட்டுருந்தாங்க. அது அவங்க கையில் வந்து பட்டுறவும் ஐயோன்னு துடிச்சுக்கிட்டே அவர் அலறிட்டு ஓடுதாரு. அப்போ வந்து மாயா வந்து இதெல்லாம் பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரோ திட்டமிட்டு தான் இந்த மாதிரி சிக்க வைக்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க, யாருன்னு தான் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது அப்போ மகாலிங்கம் பார்க்கும்போது வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு சாரு பத்மாவை பார்க்க வரும்போது உடனே அவங்க கையில வந்து கெட்டு போட்டு வச்சிருக்குது. அப்போ வந்து சாரும் பத்மா கேட்குறாங்க, என்னது கையில கெட்டு போட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கையில தீக்காயம் பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது கையில தீக்காயம் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா உடனே அவங்க வந்து பார்க்கும்போது இதே ஷர்ட்டு தானே நேத்தைக்கும் போட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயாவுக்கு தெரிஞ்சிருது இது எல்லாமே மகாலிங்க தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப மகாலிங்க இதை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே இந்த புவனேஸ்வரோட திட்டமா தான் இருக்கும். அதாவது பெரியம்மாவை சிக்க வைக்கிறதுக்காக இவங்க எல்லாரும் சேர்ந்து போட்ட நாடகம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்ப பெரியம்மா தப்பு செய்யலன்னு சொல்லிட்டு எப்படியாவது நிரூபிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி உடனே மாயா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மகாலிங்கத்தை வச்சு தான் இந்த எல்லா உண்மையும் வந்து வெளியே கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து மகாலிங்கத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேத்திக்கு சீனோட கடையில நீ தானே நெருப்பு வச்சு அப்படிங்கவும் என்ன மாயா வளரிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் கேட்கும் போது உன் கையில வந்து சூடு வச்சு விட்டது நான் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகாலிங்கம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கையில பட்ட சூடை வச்சு இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டா போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அதெல்லாம் நான் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகாலிங்கம் அவங்க மாயாட்ட எப்படியோ சமாளிச்சுட்டு அங்கிருந்து கிளம்புவோம். மாயாவுக்கு உண்மை தெரிஞ்சிருது. மகாலிங்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு போகவும் மகாலிங்கம் நேராக புவனேஸ்வரியை பார்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மாயா பார்த்துரு.